வணக்கம்.
வணக்கம்.
ஓம் செல்வ கணபதியே சரணம். செல்வ கணபதியின் அருளால் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும். நிறைய பேர்கள் எங்கள் வாழ்க்கை ஏமாற்றமாகவே வாழ்க்கை இருக்கு, இதுக்கு மாற்றமே இல்லையா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்று வைகாசி 11, குரோதி ஆண்டு மே 24. இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். கேட்டை நட்சத்திரம் இன்று காலை 10:39 வரைக்கும் அனுச நட்சத்திரம், இப்பொழுது கேட்டை நட்சத்திரம். கிரகநிலைகள் ஆறாம் இடத்தில் சனி. கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பது ரொம்ப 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 நன்மை. அவர் கிட்டத்தட்ட மாறி ஒரு ஆண்டுகள் ஆக போகுது. ஆறில் சனி இருந்தால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்தில், மூன்றாம் இடத்தில், 11ஆம் இடத்தில் இருந்தால் யோகங்களை கொடுக்கும். மூன்றாம் இடம் யோகம், ஆறாம் இடம் பிரபல ராஜயோகம் என்பார்கள். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைத்து அதில் கருப்பு எள் 8 1 ரூபாய் காயின் ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அல்லது ஓம் சனீஸ்வர பகவானே நின் திருவடி சரணம் என்று சொல்லி எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உருவாக வேண்டும். நான் உழைக்க தயாராக இருக்கிறேன், நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன், யாரையும் மோசடி செய்யவில்லை, யாருக்கும் துரோகம் செய்ததில்லை, ஆனால் என் வாழ்க்கையில் நான் பின்தங்கியே இருக்கிறேன், எனக்கு நல்ல உங்களுடைய தேவைகள் என்னவோ சனீஸ்வர பகவான்கிட்ட கேளுங்க. சனீஸ்வர பகவான் ஒரு தந்தையாக இருந்து நமக்கு தேவையானவற்றை கொடுப்பார். எல்லா வசதி படைத்தவர்களிடம் நிறைய அவர்கள் தேவைக்கு அதிகமான எல்லா சொத்துக்கள், பணம், செல்வம் இருக்கிறது என்றால் அங்கு சனீஸ்வர பகவான் அவரின் கருணையும் அருளும் இருந்தால்தான். அது இல்லை என்றால் தரித்திரம் பிடிச்சு தாண்டவம் ஆடுது சொல்லுவாங்க. அதனால் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழாம் இடத்தில் ராகு. ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் மிக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அது ஏறக்குறைய ராகு தன்னுடைய சக்திகளை, அதாவது நம்ம கன்னிராசிக்கு கொடுக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் முடிய போகிறது என்றுதான் அர்த்தம். ராகுவின் பெயர்ச்சி மிக நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து ராகுவோடு செவ்வாய் அமர்ந்து உள்ளார். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கோபமாக இருப்பார்கள். எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் இன்று மேசராசிக்கு சந்திராஷ்டமம். மேசராசி நேயர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களிடம் பேசுவதை யோசித்து பேசுங்கள். அவர்களிடம் அனுசரணையாக, பிள்ளையாக, தந்தையாக, அப்பா அம்மாவாக இருந்தால், ரொம்ப கணவன் மனைவியாக இருந்தால் கூட வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ சந்திராஷ்டமம் மேசராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களுக்கு மேசராசி சந்திராஷ்டமம் என்றால் சந்திரன் மறைந்து விட்டார், மனோகாரகன் மறைந்து விட்டார். இந்த சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பேச, அது ஒன்று, அவங்க ஏதாவது ஒன்று பேச பிரச்சனை ஆகிவிடும். அதனால் பேச்சுக்களை குறைத்து அவர்களை அரவணைப்பதன் மூலம் அவர்களுக்கும் நன்மை உண்டாகும், உங்களுக்கும் நன்மை உண்டாகும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருப்பதால் கன்னிராசினர்களுக்கு அட்டமாதிபதி 3 குடையவன் 8 குடையவன் ஏழாம் இடத்தில், அதாவது கலத்திரஸ்தானத்தில் இருப்பதால் ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவில் கூட விரிசல்கள் ஏற்படலாம், வாக்குவாதங்கள் ஏற்படலாம், டைவர்ஸ் கொடுன்னு அப்படின்னு சொல்றது கூட கேட்கலாம். அது மாதிரி சூழலில் எல்லோருக்கும் கிடையாது, அந்தந்த நிலையில் உள்ளவர்களுக்கு அது போன்ற சூழல் உருவாகும். கவனமாக இருப்பது நல்லது. முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக செவ்வாயின் யோகத்தை நீங்கள் பெறலாம். நிலம், வீடு, வாகனம் யோகத்தை பெறலாம். உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் மறைந்து உள்ளார். 8ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார் புதன் பகவான். வருகிற 1ஆம் தேதி பாக்கியஸ்தானத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், புதன், இது ஒரு அற்புதமான கூட்டு சேர்க்கை. ராசிக்கு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் வருவதால் ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்னும் ஒரே வாரம், நாளைக்கு தான் இருக்கு, அதன் பிறகு நல்லா இருக்கும். அடுத்து 9ஆம் இடத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், இந்த 3 கூட்டு கிரகங்கள் சேர்க்கை மெல்ல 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 கன்னி ராசியை இயல்பு நிலைக்கு மாற்ற இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது. ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிறைய கடன். கடனுக்கு இங்கிலீஷில் பாரோன்னு வாங்க சொல்ல, நோ பாரோ, கடன் வாங்காதீங்க. கடன் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியெல்லாம் கெடுத்து சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்து நிம்மதியை உருவாக்கி ஒரு மனநிலை பாதித்தவர் போல் ஆக்கிவிடும். கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். ராசியில் கேது, கன்னி ராசிக்கு ஜென்மத்தில் கேது. கேது என்பது பாம்பு. பாம்பு எங்கன்னா பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க. ஆனால் அந்த பாம்பு வீட்டுக்குள்ளேயே இருக்குது, பல ரூபத்தில் இருக்குது. பாம்பு வந்து பல ரூபத்தில் பல உறவுகள் மூலமாக பாம்புகள் கன்னி ராசிக்கு இருக்கும். உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்போ இந்த பாம்பு மூலமாக நமக்கு கெடுதல் வராமல் இருக்க ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 6 ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு கேதுக்கு அதிபதியான பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த பாம்பின் தாக்கத்தை, அதாவது வீட்டுக்குள்ள மனைவி இருந்தாலும் கொத்திண்டே இருப்பாங்க, கணவன் இருந்தாலும் கொத்திண்டே இருப்பாங்க, அதுதான் பாம்பு. அப்போது அதை சாந்தி பண்ணிடுங்க. புற்றுக்கு பால் ஊற்றலாம். சென்னை திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் மிகப்பெரிய புத்து இருக்கும், அதுக்குன்னு தனி அறையே இருக்கும். அந்த கோயிலில் போய் நீங்கள் புத்துக்கு பால் ஊற்றுவது ராகு கேதுவின் தோஷத்தை நீங்கிக் கொள்ளலாம். இது இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
ஐயா, இந்த
சத்தமாக கேளுங்க.
வருடம் மாணவர்களின் வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்?
நல்லா இருக்கும். இப்போ 8ஆம் இடத்துல கல்விக்குண்டான புதன் கிரகம் மறைந்திருக்கு. அதாவது புதனுக்கு ஒரு சிறப்பு என்றால் மறைந்த கிரகம் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். இருந்தாலும் புதன் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லாமல் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிவதால், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை பதிவதால், 3ஆம் இடத்தில் தைரியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சுக்கிரனும் 9ஆம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து மாணவர்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் இனி விலகக்கூடும். மாணவர்களுக்கு நன்மைகள் நடக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும் புதன்கிழமை அன்று. அடுத்து
ஐயா, குரு பகவான் மாறி 25 நாள் ஆகுது, ஆனால் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது அப்படின்ட்டு ஒரு நேயர் கேட்குறாரு. என்ன சொல்லலாம்னு சொல்லுங்க அவருக்கு.
உண்மைதான். அதாவது அந்த நேயருக்கு மட்டும் இல்லை, பல நேயர்கள் கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரு வேலையே போச்சுன்னு சொல்லி ஒரு நேயர், இன்னொருத்தர் வந்து கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, நாங்கள் இத்தனை வருஷம் ஒன்றா வந்து இப்போ பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு எனக்கு பண நெருக்கடி, கடன் சுமை ரொம்ப வேதனையாக இருக்குது, நான் தற்கொலையோட எப்போ பார்த்தாலும் அந்த தற்கொலை எனக்கு வருதுன்ட்டு பல பேர்கள் தொலைபேசியில் என்னிடம் தினம் பேசுகிறார்கள். அதாவது அதாவது உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த
கஷ்டமும்
உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் ஒட்டுமொத்த கஷ்டமும் கன்னிராசியின் மீது படையெடுத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் வருது. குரு பகவான் மாறி இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் தன்னுடைய மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். அவரின் செயல்பாட்டு காலம் ஒரு மாதம். ஒரு மாதத்திற்கு பிறகு நன்மை உண்டாகும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். நவ கிரகங்கள் அது பார்த்து கொண்டு மேலே சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் நாம தான் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி எப்படி அமைச்சுக்கணுமோ அதுக்குண்டான முயற்சிகளை செய்யணும். அப்போ நவகிரகங்களையும் வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள், நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க தான் கேள்விலாம் கேட்குறீங்க. பாதிக்கப்படாமல் சிறப்பான நிலையில் எத்தனையோ கோட்டீஸ்வரர்களை நான் பார்த்துருக்கேன். கன்னிராசிக்காரர்களை பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள், 100 வீடு இருக்குது, 50 வீடு இருக்குது, நிறைய, அதாவது பெரிய கம்பெனி அது மாதிரி இருக்கவங்கள இது சும்மா ஒரு வாய் பேச்சுக்காகவும் அல்லது நான் இதை பதிவு செய்வதற்காக இதை நான் பேசவில்லை. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். கன்னிராசிக்காரங்க கஷ்டப்படுறவங்களும் எக்கச்சக்கமாக பார்த்துருக்கேன். இது வந்து அவரவர்கள் சுயஜாதகம் அவரவர்கள் வாழ்க்கையை முடிவு செய்யும். சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதன் முடிவு செய்வார். தசா புத்தி நிர்ணயிக்கும். கிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் சுபஸ்தானத்தில் இருந்து தசைகள் நடந்தால் யோகம் உண்டாகும். உங்களுக்கு நல்லது நடக்க குரு பகவான் மிகப்பெரிய ஒரு அற்புதமான எல்லா சக்திகளையும் உள்ளடக்கி எந்தெந்த சக்திகள் யார் யாருக்கு இல்லையோ அவற்றை கொடுக்க பண சக்தி, உடல் சக்தி, ஆரோக்கிய சக்தி, பேச்சு சக்தி, சிந்திக்கக்கூடிய திறமை எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியின் மீது பார்த்து கொண்டிருப்பதால் குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்ட கடலை தானியம் அதை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் முயற்சிகளை கைவிடாதீர்கள், தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள். சுயநலமாக வாழ கற்றுக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் Be selfish. நீங்கள் வந்து சுயநலம் நீங்கள் எப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இருக்க கற்றுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என்னடா இது, எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஆதி காலத்து இந்த காலத்து வரைக்கும் பொதுநலமாக இருங்க, 4 பேருக்கு உதவி செய்யுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும் சுயநலமாக இருக்க சொல்கிறீங்களன்னா, நீங்கள் வந்து சுயநலமாக உங்கள் தேவைகள், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் உங்கள் தேவை, உங்கள் கணவன் தேவை, உங்கள் பிள்ளைகளின் தேவைகள், ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்களை பெற்ற அப்பா அம்மா அவங்களுக்கு தேவை. அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களை நீங்கள் பாதுகாத்து பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் வீட்டில் தர்க்கம் பண்ணாமல், தர்க்கம் பண்ணி பேசி பேசி சில பேர்கள் வந்து நிம்மதியை கெடுத்துக் கொள்வார்கள். அதெல்லாம் பண்ணாமல் சுயநலமாக பணத்தை சேர்த்து வச்சிங்க. அந்த பணம் உங்களை காப்பாற்றும். நிறைய பேர்களுக்கு அவமானங்கள், அசிங்கங்கள் ஏற்படுவதற்கு முழு காரணம் 99% பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு பணம் தான் தேவை. அந்த பணத்தை பாதுகாப்பாக சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்ட பிறகு நல்லா நல்லா ஒரு வெல் செட்டில் ஆகிட்ட பிறகு அப்போ போய் நீங்கள் வந்து இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்க. உங்ககிட்ட தேடி வரக்கூடிய யார் யாரெல்லாம் உதவி தேடி வராங்களோ உங்களுடைய நிலை பாதிக்காமல், உங்களுடைய இருக்கும் அந்த சுபிட்சமான செல்வ நிலை பாதிக்காமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிறருக்கு உதவி செய்வது, தர்மம் செய்வது அது புண்ணியம். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களை பாதிச்சுக்கிட்டு வேணா நிறைய பேர்களுக்கு உதவி செய்ய போய் தான் கன்னிராசி கெட்ட பேரை. அடுத்தவங்களுக்கு அவன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணோம், தம்பிக்கு கல்யாணம் பண்ணோம், நம்ம சித்திக்கு கல்யாணம். நிறைய பேர் எனக்கு ஒருத்தர் வந்து கேட்டார். அவங்க சித்தி வந்து சின்ன வயசுக்காரங்க தான், இவரோட ஒரு 5 வயசு சின்ன பெரியவங்க. அவருக்கு அவங்க குடும்பத்தில் யாரும் இல்லை. இவர் அந்த பையன், சித்தினா பையன்தான், பையனை கல்யாணம் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நடுத்தெருவுக்கு வந்தவங்க நிறைய பேர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதனால் அதை செய்யாதீங்க. உங்கள் முதல் பணத்தை கன்னிராசிக்காரர்கள் இந்த பாதரசம்னு ஒன்று இருக்குது, அது மெர்க்குரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதை கீழே கொட்டிங்கன்னா அப்படியே செதறிடும். ஆனால் அது எல்லாம் ஒன்றா சேர்ந்தா பெருசாக இது கொடுக்கும். அது வந்து வசிய சக்தி நிறைந்தது. அந்த பாதரசம் போல உங்ககிட்ட வரக்கூடிய செல்வத்தை செதறி விட்டுறாதீங்க. சேர்த்து வச்சிங்க. சேர்த்து வச்சிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. சுயநலமாக கண்டிப்பாக 100% நீங்கள் இருங்க. சுயநலமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைவீர்கள் கன்னிராசினியர்கள். ஆமாம், உங்களை நீங்கள் பாதுகாத்துட்ட பிறகு, நீங்கள் நல்லா வலுவான பிறகு தர்மம் செய்யுங்க. கடவுள் அதை தான் சொல்றார், உன்னை பார்த்துக்கோ. ஒவ்வொருவரும் அவரவர்கள் சுயநலமாக இருந்து கொண்டு பாதுகாப்பாக இருந்து கொண்டால் அந்த ஏழைகளே உருவாக மாட்டாங்க. அப்போ நீங்கள் தர்மம் செய்யறது கூட ஆள் இருக்காது. அது மாதிரி முதல்ல சுயநலமாக இருங்க. கன்னிராசிக்காரங்களை ஏமாந்துருவாங்க. அடுத்தவங்ககிட்ட பணம் கொடுத்து லட்சக்கணக்கில் ஏமாந்துட்டு என்கிட்ட ரொம்ப வேதனையில் கண்ணு கலவுனவங்க எவ்வளோ பேர். இது நான் கண்கூடாக நான் இதே இடத்தில் உட்கார்ந்து அவங்களுடைய குறையை நான் கேட்டிருக்கேன். அந்த வீடியோ, இந்த நான் பேசக்கூடியதை அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படியாவது நம்பிக்கையில் கொடுத்துருவாங்க. நம்பினா கெட்டு போயிடுவீங்க கன்னிராசிக்காரங்க, நம்பாதீங்க. அதாவது நம் வாழ்க்கையில் வந்து மனைவியை நம்பணும், கணவனை நம்பணும், பிள்ளைகளை நம்பணும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களை நான் நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் அந்த நம்பிக்கையில் ஒரு கவனம், சின்ன அவேர்னஸ், சின்ன உஷார் அது இருக்கணும்.
அதில் தான் ஏமாந்துருவாங்க. நிறைய பேர்கள் உதவி செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நேயர் நான் எனக்கு கூட இருக்கக்கூடிய சக நண்பருக்கு என்னுடைய கிரெடிட் கார்டில் பணம் வாங்கி கொடுத்தேன், அந்த பணம் அவன் வாங்கி ஏமாற்றிட்டு போயிட்டான், நான் கட்டின்னு இருக்கேன். எவ்வளோ பேர். ஒரு டிரைவர், நான் ஒரு ஐயாவுக்கு தெரியும், ஒரு பிடிசி டிரைவர் வந்து இங்கே வரக்கூடியவர் தான். சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதை
நீங்களே சொல்லுங்க.
இப்படி வரக்கூடியவர் தான், அதாவது பஸ் டிரைவர். அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. அதாவது அவரும் கவர்மெண்ட் ஜாப் தான் இல்லை, அவரும் அதே ஃப்ரெண்டு தான்.
கவர்மெண்ட் ஜாப் தான். ஆனால் வந்து பணத்தை வாங்கணும்னு ஜாபை விட்டு போயிட்டார்.
அவரும் அதே விதத்தில் இருக்குது. பணத்தை வாங்கிட்டு அவர் ஏதோ ஒரு பொம்பளையை கூட்டிட்டு ஓடிட்டார். இப்போ அந்த சம்பளம் எல்லாமே இவருடைய, ஆமாம், அந்த அந்த வட்டி காசு அசல் எல்லாம் இவருடைய அக்கௌண்ட்ல பிடிச்சி கண் கலங்குறாங்க. இது போன்ற நிலை கன்னிராசினர்களுக்கு நிறையா இருக்கு. அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக ஈவு இறக்கம் பார்க்காதீங்க. ஈவு இறக்கம்லாம் உங்களை நீங்கள் வெல் செட்டில் ஆகிட்ட பிறகு ஈவு இறக்கம் பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் தர்ம தானம் பண்ணலாம். சுயநலமாக இருக்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. இது எல்லோருடைய அனுபவத்தை நான் அறிந்து கொண்டு பேசக்கூடிய வார்த்தை. எனக்கும் பேரம்பேத்திலாம் இருக்காங்க. அதனால் ஒரு மனிதனுக்கு வந்து படித்து தெரிஞ்சுக்கிறது வந்து அது வேற. ஆனால் அனுபவ ரீதியாக ஒவ்வொரு காட்சிகளை இதே இடத்துல வந்து இளைஞனாக போனவங்க தாடி வச்சுன்னு வெள்ளை முடியோட கிழவனா போகிறவங்களும் நம்ம நாங்கள் பார்த்த அந்த வாழ்க்கையோட அனுபவத்தின் பதில் தான் இது. அதனால் உஷாராக இருங்க. இன்னொன்று, கன்னிராசிக்கு கணவன் மனைவி குடும்ப பிரச்சனைகள் நிறையா இருக்கு.
ஐயா, ஒருத்தர் ஒரு நேயர் வந்து கேட்குறாரு, எங்கள் இடம் விற்கவே இல்லைங்க அப்படின்றார்.
ம் ம்
அந்த இடம் விற்றாதான் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இது கிளியர் பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்குறாரு.
ம்
நிலம் விற்கவே இல்லை.
நிலம் விற்பதற்கு நிலத்துக்கு அதிபதி அங்காரக பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவான் செவ்வாய் பகவான் என்று சொல்வார்கள். அந்த பகவானுக்கு அரளிப்பூ, அடுத்து வந்து முழு துவரை, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய பூமி கிரகத்துக்குரிய தானியம் அது. அதை வைத்து தீபம் ஏற்றி உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து 18 மாதங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த 18 மாசத்துல 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் கண்டிப்பாக இந்த 9 18 கூட்டினீங்கன்னா 9, அது முடியறதுக்குள்ள உங்கள் இடம் விற்று அது நல்லதாகிடும். ஒன்று. இன்னொன்று வந்து ஆதி வராக மூர்த்தி பெருமாள், அந்த பெருமாள் நிலத்துக்கு அதிபதி அவர். திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு நிலம் கொடுத்த தெய்வம் ஆதி வராக பெருமாள் அவரு தான். அவரை வணங்கிட்டு தான் அங்கே அதுக்கப்புறமா தான் இவருக்கு நெய்வேத்தியம் படித்துட்டு இங்கே பெல் அடித்தோன்னே தான் அந்த பெல் சத்தம் அங்கே கேட்டு பெருமாளுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். அதனால் ஆதி வராக மூர்த்தி பெருமாள் நிலம் வீடு பிரச்சனைகள் இருப்பவர்கள் அந்த கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது நல்லது. இந்த ரெட் ஹில்ஸ் அதாவது செங்குன்றம் அந்த ஊரில் வந்து அது தாண்டி போனால் சிறுவாபுரின்னு ஒரு ஊர் இருக்குது. அது முருகப்பெருமான் கோயில். அந்த கோயிலில் நிலத்துக்கு தான் அந்த, அதாவது பூமி பிரச்சனை, வாடகை கோர்ட்டு கேஸ் நடக்குது, நிலம் சம்பந்தமான பிரச்சனை, நிலம் விற்கலை, இல்லை வீடு கட்டும்போது நின்று போயிடுச்சு கடனாகி, அது போன்ற பல பிரச்சனைகள் இருந்தால் சிறுவாபுரி முருகப்பெருமானுக்கு சென்று கோயில் சென்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் மாதம் ஒரு முறை சென்றால் போதும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, 4 செவ்வாய்க்கிழமை இந்த வாரம் இந்த செவ்வாய்க்கிழமை போயிட்டு அதே அடுத்த மாதத்தில் அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் போக முடியலன்னா பரவாயில்ல, அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த மாதம் முடிவதற்குள் அந்த செவ்வாய்க்கிழமை போயிட்டு அங்கே போயிட்டு அவருக்கு அரளிப்பூ மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். முயற்சி பண்ணுங்க. இப்போது இதற்கு முன்பு ஏற்கனவே இந்த ஒரு கன்னிராசி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 வருஷமா பரதேசி கோலம் போல படாத பாடுபட்டு இருக்காங்க. இப்போ நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்னொன்று எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் வந்து தன்னுடைய நிலத்தை அடமானம் வைத்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்தார். திருமணமாகி சொல்லுங்க, அவரு அந்த ஃப்ரெண்டு சொன்னார், அந்த சொல்லுங்க.
அவங்க திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து திருமணமான ஒரு வாரத்துக்குள்ளே சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும். இப்போ பிரிஞ்சு இருக்காங்க.
பிரிஞ்சிருக்காங்க.
பிரிஞ்சு இருக்காங்க.
அப்போ உங்க நீங்க கடன் வாங்கி
அவங்க கடன் வாங்கி செஞ்சதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு. 30 லட்ச ரூபா, மோர் தென் 30 lakhs credit.
இது போன்ற ஓ
இடத்த அடமானம் வச்சு கடன் வாங்கிட்டாங்க.
ஓ
இப்போ அது கஷ்டப்படுறாங்க, வட்டி கட்டுறது கட்ட முடியாமல்.
பாருங்க, இது வந்து அந்த கல்யாணத்தை நான் போயிட்டு வந்திருக்கேன். அவங்க அப்பா அங்க வந்து அப்படியே கண்ணில் தண்ணி வடிக்கிறார். அவர் வந்து ஓஹோன்னு இருந்தவர், நல்ல மனிதர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய மனிதர், ஓஹோன்னு ஓஹோன்னு இருந்தவர். அவருக்கும் தொழிலில் மிகப்பெரிய லாஸ் ஆகி கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் ஏமாந்து போய் ஜுவல்லரி, வெள்ளி ஜுவல்லரி வச்சிருந்தவர். இன்னைக்கு வந்து நேர்மையாக ரொம்ப அதாவது அந்த இடத்துல இருந்துட்டு முதலாளியாக இருந்துட்டு அப்படியே கீழே வந்து தொழிலாளியாகி இன்னைக்கு வந்து 100, 200, 300, 500 கூட கஷ்டப்படுறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் என்று கடனை உடனே வாங்கி 30 லட்ச ரூபா செலவு பண்ணி விடுவாங்கன்னா அந்த கடங்காரன் வந்து நெருக்கிறான். இந்த பக்கம் பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இல்லை. இது மனைவி கணவன் மனைவி மனைவி புரிந்து கொள்ள மறுக்கிறாங்க, விட்டு கொடுக்க மாட்டுறாங்க. எல்லாத்துக்கும் நீயா நானான்னு எதிர்த்து நின்னா ஆண் பெண் சமம், அதுல மாற்றமே கிடையாது.
ஆனால் அன்புல சமமாக இருக்கணும், செயல்பாட்டில் சமமாக இருக்கணும். இந்த எதிர்க்கிறதுல சமமாக இருந்தால் அது வேஸ்ட்டு. ரெண்டு பேரும் எதிர்த்துங்கன்னா அன்றைக்கி வந்து சண்டை நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய பேர் வீட்டில். ஆம்பளைங்க விட்டு கொடுக்கறதே கிடையாது. பெண்கள் வந்து சந்தேகப்பிடிச்சே சாக்கடிச்சிடுறாங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, என்கிட்ட வந்து அந்த ஒவ்வொருத்தரும் அந்த தன்னுடைய குமுறலை வெளிப்படுத்திய விதம் அது மாதிரி. அது வேண்டாம். இருக்கும். அதாவது யார் பெற்ற பிள்ளையோ ஒரு ஆணுக்கு திருமணம் செய்கிறார்கள். ரெண்டு பேருமே வேறு வேறு வயிற்றில் பிறந்தவர்கள். ஒரே தாய் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க கூட சண்டை போடுகிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கெங்கேயோ இருந்து வந்தவங்களுக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும், எண்ணம் வேறுபாடுகள் இருக்கும். அவங்க செயல்பாடு, அவங்க உணவு முறை, உடை முறை, உடல் முறை, அதாவது உடல் மொழி எல்லாமே மாறி இருக்கும். ஆனால் அதில் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்துட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க அதுக்கு வந்து இடம் கொடுக்கறதே கிடையாது. அதுக்கு அது வந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா இதில் இவங்களுடைய பொண்டாட்டிய இன்னொரு புருஷன் இன்னொரு ஆம்பளை வச்சுக்கிறது, இன்னொரு ஆம்பளைய புருஷன் இது இன்னொரு பொம்பளை வச்சுக்கிறது, இது போன்ற கன்னிராசினியர்கள் ஆண்களும் பெண்களும் கதறுகிறார்கள் இந்த நேரம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செல்ஃபோன் தான் காரணம். எல்லாமே அதில் வந்துடுது, வாய்ப்புகளும் வந்துடுது. அந்த காலத்துலலாம் அது இல்லை. அதனால் அது இல்லாமல் அது போன்ற இது எங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து நீங்கள் விட்டு கணவன் மனைவி குடும்பம் உங்கள் வாரிசுகள் குழந்தைகள் சுகமாக அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் கணவன் தியாகம் பண்ணியே ஆக வேண்டும், மனைவி தியாகம் பண்ணியே ஆக வேண்டும். அகங்காரம், ஆணவம், திமிரு, கர்வம் இதெல்லாம் கணவன் மனைவி உறவில் வைத்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையே சிதறி போயிடும். கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும், அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஒன்று கொடுக்கும். 9ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சுக்கிரன் என்பவர் கணவன் மனைவி என்ற இரு உறவுகளுக்கும் அதிபதி, செல்வத்திற்கு அதிபதி சுக்கிரன். அவர் தன வரவுகளை கொடுக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக மாற்றிக்கொள்ள இதற்கு முன்பு நீங்கள் எதை செய்தாலும் அதற்கு இடையூறுகள் பலவிதத்தில் பல ரூபத்தில் பல மனிதர் வடிவத்தில் வரும். நான் போன ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன் சகுனி கூனின்ட்டு. நிறைய பேருங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எங்கள் வீட்லேயும் சகுனி கூனி இருக்காங்க அப்படின்ட்டு. <laughs> இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதாவது அதில் பார்த்தீங்கன்னா அந்த சகுனி என்பவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரி குடும்பத்தை அப்படி தரமட்டமாக ஆக்கிறதுக்கு நல்லவன் போல வேஷம் போட்டுருப்பான், பகையை தீர்க்கிறதுக்கு. அதில் இது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வந்து அது மாதிரி இருப்பாங்க. அது போன்ற அது போன்ற நபர்களின் உருவம், அவர்களுடைய நடிப்பு நமக்கு தெரிந்துவிடும். ஏன்னா இப்போ எல்லாமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் முகபாவத்தில். அப்படிப்பட்ட மனிதர்களை ஒதுக்கி விடுங்கள், நிம்மதி கிடைக்கும்.
முடிந்தவரை எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள், வாழ்க்கை சுகமாக இருக்கும். விட்டு கொடுத்து சென்றால் கணவன் மனைவி வாழ்க்கை சுகமாக இருக்கும். வறுமை இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நடக்கக்கூடிய நல்ல நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சுக்கிர பகவான் அதாவது ஒரு வீடு வந்து சுபிட்சமா இருக்கணும். ஒரு வீட்டுக்கு போனால் அப்படியே மங்களகரமாக அப்படியே செல்வமாக இருக்குதுங்க பார்க்கறது. அங்கே போய் உட்கார்ந்தாலேயே அப்படியே ரொம்ப ஒரு மனநிறைவு இருக்குதுன்னா அந்த இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். அதனால நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்க. பெருமாள் ஸ்ரீரங்கநாத பெருமாள் படுத்துட்டு இருப்பார் பாம்பு மேலே சைன கோலத்தில். அந்த பகவானுக்கு ஒரு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் பெற, வயதில் மூத்தவர்கள் எப்பயுமே தெம்பா இருக்க, உங்களுக்கு வயசாயிருச்சுன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர்கள் 40 வயசு 35 வயசுல எனக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்றாங்க. வயசு மனசு கிடையவே கிடையாது. நீங்க இந்த உடலுக்கு வயசாயிடுச்சு நீங்க சொன்னீங்கன்னா தான் அந்த உடல் காது கொடுத்து கேட்டுக்கொண்டு உங்களுக்கு ஒத்துழைக்க மறுத்துவிடும். வயசாயிடுச்சுன்னு இருக்கக்கூடாது. உங்களுடைய உழைப்பையும் சுறுசுறுப்பையும் எப்பவுமே வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும். ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும், சந்தோஷம் இலவசமாக கிடைக்கும். வீட்டில் வந்து அடுத்தவங்க வயசில் ஒரு 70 வயசாக இருந்தால் வீட்டில் பேரன் பேத்திங்க இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் விஷயங்களை தலையிடாதீங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு அப்படியே தட்டி கொடுத்து அவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்கள். இல்லை சில விஷயங்கள் நீங்கள் பேசினா அது உங்களுக்கு குதர்க்கமாக உங்களுக்கே பாதிப்படுதுன்னா அந்த இடத்துல நீங்கள் பேசி உங்கள் மனசை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. பாத்ரூமில் நடக்கும் பொழுது காலை நல்லா ஆழமாக ஊனி வச்சு, ஏன்னா பாத்ரூமில் விழுந்து வயதில் மூத்தவர்கள் நிறைய பேர்கள் இறந்திருக்கிறாங்க. நிறைய பேர்கள் உடல் நலம் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இடுப்பு எலும்பு ஒழிஞ்சு உடஞ்சி எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் சனி பகவான் பாதத்தில் தான் பிடிப்பார். கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுவதன் மூலமாக விபத்துகளை தடுக்கலாம். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணன் ஸ்ரீராம ஜெயம். இந்த ஸ்ரீராம ஜெயம் யார் தினம் தூங்கும் பொழுதும் காலை எழும் பொழுதும் சொல்லி வருபவர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அந்த மந்திரம் சொல்லிட்டு சொன்னாலே உங்க மனசு தெளிவாக இருக்கும். ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் பகவான். உங்கள் கன்னிராசி வாழ்க்கையில் நானும் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமாக உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாக வேண்டும் என்று முருகப்பெருமானையும் பெருமாளையும் மகாவிஷ்ணு பகவானையும் சிவபெருமானையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.